ஹலோ வீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. பட்டு வேஷ்டி சட்டையில் ரொம்பவே ஒரு கலக்கலான ஒரு லைவு. உண்மையுமே விக்கா ஃபேன்பிக் இந்த பேஜுக்கு ஒரு நன்றி. உண்மையுமே அவங்கக்கிட்ட இருந்து தான் அந்த லைவ் பார்த்தேன். இன்னும் தொடர்ந்து லைவ் போயிட்டுருக்கு. அவரை பட்டு வேஷ்டி சட்டையில் பார்த்தது. அப்புறம் அந்த ஹோஸ்ட் பண்ணாங்களே, அவங்க ரொம்ப ப்ளசண்ட்டாக ஒவ்வொருத்தர் மேலேயும் ஒரு விஷ், அதாவது நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பியூர் ஹார்ட்டோட ஹோஸ்ட் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஹோஸ்ட் பண்ண விதம். நான் முன்னாடி எல்லா லைவும் ஃபுல்லாக பார்க்கலங்க, அதனால் முன்னாடி ஹோஸ்ட் பண்ணவங்க யார் இது அப்படின்லாம் நான் சொல்ல, பட் ரொம்ப அழகாக சொல்லியிருந்தாங்க. அதுவும் சுவாமியோட ஒவ்வொரு தடவையும் இங்கே கலர்ஸ் ஆஃப் இந்தியா வரும்போது அவருடைய க்ரோத்தை நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. அவருக்கு ஒரு பொன்னாடை போற்றி, அப்புறம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஹாய் சொல்லி சூப்பராக ஒரு நிகழ்ச்சியாக ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ உண்மையுமே இன்ட்ரோவில் அவருக்கு ஒரு பயங்கர வரவேற்புலாம் வந்திருக்கும். அந்த வீடியோலாம் இன்னும் நான் பார்க்கல. பட் பட்டு வேஷ்டி சட்டையில் தலைவரை பார்த்தோன்னே ஃபேன்ஸ்க்கு எவ்வளோ ஒரு குதூகலம் இருக்கும். ஒவ்வொரு முறையும் ஒரு டிஃப்ரெண்ட்டான காஸ்டியூம் அப்படிங்கிறது ரொம்ப ஹாப்பி. ஸோ இன்னும் ஸ்பெஷலான நிறைய அப்டேட்ஸ் அவர் உங்ககிட்ட பேசுகிறது எல்லாமே அந்த லைவ்ல பார்த்து ஒரு குட்டி குட்டி வீடியோவாக வரும்ல, அதெல்லாமே பேசலாம். ஸோ பட்டு வேஷ்டி சட்டையில் நம்மளுடைய தலைவர் க்யூட்டில் உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ.